ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ விஜயை அழைச்சிட்டு வரவும் விஜயை வீட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க. விஜய் பார்த்தோம்னா அவங்க வலது காலை எடுத்து வச்சு போகிறதுக்காக வராங்க. இந்த வீட்டை வந்து கதையை முடிக்கத்தானே நம்ம வந்திருக்கிறோம், எதுக்காக வலது காலை வச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இடது காலை வச்சு அவங்க வராங்க. அப்போ அவங்க அப்படியே வந்து முறைச்சு பார்த்துட்டே அவங்க வீட்டுக்குள்ளே ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ளே வராங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா விஜய் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை இழந்ததுக்கு காரணம் ராமச்சந்திரன் தான். அதனால அந்த குடும்பத்தை வந்து பழித்துக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதோட தான் வந்து விஜய் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரியாம ராமச்சந்திரன் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து விஜய் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, என்ன விஜய் இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு செய்துட்டு இருக்கிற, அப்புறம் நான் எதுக்காக இருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் தான் வந்துட்டோம்ல, இனிமேலே நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, சொல்ல போனாக்கி சமையல் வேலை எல்லாமே நான் செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு விஜய், சொல்ல போனாக்கி இந்த சமையல் கட்டு வந்து என்னோட இதாகும், இதில் வந்து யாரும் வரக்கூடாது, இந்த சமையல் கட்டில் நான் மட்டும் தான் வேலை செய்வேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே விஜய் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, சொல்ல போனாக்கி இந்த குடும்பமும் இந்த வீடு என்னோட இது நினச்சி தான் நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சேன். ஆனால் நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், இந்த குடும்பத்துலேருந்து என்னை நீங்கள் பிரிச்சுட்டீங்களா, அதனால தானே நான் வேலை செய்தது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வள்ளி சொல்கிறாங்க, ஐயோ என்ன விஜய் நீ கோவம் வச்சுக்கிட்டியா, சொல்ல போனாக்கி வீரா கூட சமையல் பண்ணதுக்காக வந்தா நான் அவளை கூட பண்ண வேண்டான்னு சொல்லிடுவேன், அதே போல தான் நான் உங்ககிட்டயே சொன்னேனே தவிர மற்றபடி நீ இந்த வீட்டில் இல்லை பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினப்பில் நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, நானும் இந்த வீட்டில் உள்ள பொண்ணு தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நான் அப்படி நினச்சனால தானே உன்னை நாங்கள் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம், எப்படி வந்து கண்மணி வீராவோ அதே போல தான் நீயும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து விஜயை சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எங்களுக்குள்ள விஷயம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படிங்கிறாங்க. சரி சரி சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காருறாங்க. அப்போ வந்து வள்ளியும் விஜயும் சேர்ந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறவும் அதை சாப்பிட்டதுமே வந்து ராமச்சந்திரன் மாறன் எல்லாருமே சொல்கிறாங்க, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அத்தை என்ன இன்னைக்கு நீ சமைக்கலையா, அதான் தெரிஞ்சு போச்சே, எல்லாம் இன்னைக்கு விஜயோட சமையல் தானே அப்படிங்கவும் விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, டேய் இத்தனை நாளும் நான் தான்டா சமையல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரியத்தை சரியத்தை கோவம் வச்சுக்கிடாத அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து விஜய் ஒவ்வொருத்தரையும் நோட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஆனால் கண்மணியோட முகத்துல மட்டும் ஒரு சோகக்கலை தெரிஞ்சுட்டே இருக்குது. இதை வந்து விஜய் கவனிக்கிறாங்க. கண்மணியை மட்டும் நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம் பாத்துல இருந்து, அவ எப்பவுமே வந்து ஒரு சோகத்துல தான் இருந்துட்டு இருக்கிறா, இவளுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரிக்கே தெரியுது. ஃபர்ஸ்ட் இவங்கெல்லாம் யாரு, இவங்க ரெண்டு பேரும் யாரு, இவங்களுக்குள்ள வந்து இவங்க குடும்ப கதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜய் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வள்ளிட்டு போய் கேட்குறாங்க, ஆமாம், நானும் வந்து வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். வீரா அவங்க வந்து எப்போவுமே சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்மணி அக்கா வந்து எப்போவுமே ஒரு சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்களே, என்னாச்சு அவங்களுக்கு வந்து ராகவ மாமாவை பிடிக்கவே இல்லையா, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வள்ளி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய கதைம்மா, நீ இப்போ அதெல்லாம் பற்றி கேட்க வேண்டாம், எதுக்காக இந்த கதையெல்லாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜய்க்கு வந்து புரிஞ்சிருது, ஓஹோ கண்மணிக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவங்க ஆக மொத்தத்தில் இந்த கல்யாணம் பிடிக்காம தான், இந்த குடும்பத்தை பிடிக்காம தான் அவங்க இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க போலுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எப்படியாவது இவங்ககிட்ட பேச்சு கொடுத்து நம்ம அவங்ககிட்ட வந்து விஷயத்தை நம்ம கறக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது ராகவ்கிட்ட வந்து அவங்க கண்மணி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் நின்று ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்து மாறனை பற்றி அவங்க ராகவ்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அது மட்டும் இல்லாமல் ராகவ்கிட்ட சொல்றாங்க, என்னங்க என்ன இருந்தாலும் சரிதான், மாறனுக்கும் வீராவுக்கும் இருக்கிற மரியாதை உங்களுக்கு இந்த வீட்டில் இல்லையே, குலதெய்வ கோயிலுக்கு போனோம் அப்போ கூட வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் மரியாதை கொடுத்தாங்களே தவிர உங்களுக்கு இந்த வீட்டில் மரியாதை கொடுக்கல, அதே மாதிரிக்கு போன இடத்துலயே மரியாதை கிடைக்கல, பிறகு ஜவுளி கடையில் கேட்கவே வேண்டாம், உங்களுக்குன்னு எந்த தனிப்பட்ட மரியாதையும் கிடையாது, எல்லாமே உங்கள் அப்பாவுக்கு, உங்கள் அப்பாவுக்கு அப்புறமா மாறனுக்கு தான் இருக்குது, எங்கள் வீட்லேயும் பாருங்கள் வீராவுக்கு தான் எல்லா மரியாதையும் கிடைக்குது, ஆக மொத்தத்தில் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறதே ஒரு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்போ ராகவ் வந்து சோகத்தோடு இருக்கிறாங்க. என்னங்க நான் உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ராகவ் சொல்கிறாங்க, கண்மணி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் கண்மணி, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ கண்மணி எரிச்சலோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து விஜி வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, இந்த வீட்டில் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துட்டு இருக்குதா, இது போருமே, அப்போ ஆக மொத்தத்தில் இவங்களை கைக்குள்ளே போட்டுட்டாக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் வந்து பெருசாக எந்த மரியாதையும் கிடையாது போலுக்கு, எல்லாமே மாறணும் வீராவும் தான் போலுக்கு, அதனால கண்மணி நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா நம்ம அந்த குடும்பத்தை வந்து தீக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து ஒரு பிளானை போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியை வந்து காட்டவும் கண்மணி கிட்ட வந்து விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கண்மணியும் வந்து விஜய் கிட்ட வந்து அவங்க நல்லவங்க நினச்சிக்கிட்டு அவங்களும் கண்மணியும் பேசிகிட்டு இருக்கவும், என்னக்கா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் நீங்கள் கொஞ்சம் சோகமாக தான் இருந்துட்டு இருக்கிறீங்க, அதே மாதிரிக்கு தான் ராகவ மச்சானே நான் பார்க்குறேன், அவரும் ஒரு சோகமாக தான் இருந்துட்டு இருக்கிறாரு, ஆனால் மாறன் மச்சாவையும் வீராக்காவையும் பாருங்களேன், அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையும் இருக்குது, நானும் அதை கவனிச்சுட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்மணிகிட்ட கொஞ்சம் தூண்டிட்டு இருக்கிற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கண்மணி வந்து விஜயை பார்க்கவும், ஆமாக்கா நான் இப்படிலாம் சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிக்கா எனக்கு வேலை இருக்குது நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடவும் உடனே கண்மணிக்கு வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நேத்தைக்கு வந்து இந்த விஜய் நம்மளை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ என்ன மாதிரிக்கு நம்மளை பேசுறா, அப்ப இவகிட்ட கூட நம்மளுக்கு மரியாதை கிடைக்காது போலுக்கு அப்படின்னு கண்மணி கோவத்தோட இருக்கிறாங்க.